ஒரு சின்ன கிராமத்துல கபீர் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் புத்திசாலிதான். ஆனா அவனோட மனம் ஒரு இடத்துல நிலைக்கவே இல்ல. புத்தகம் திறந்தா மொபைல் நினைவு, படிக்க ஆரம்பிச்சா விளையாட்டு நினைவு. அவனோட மனம் ஒரு அமைதி இல்லாத பறவை மாதிரி எங்கெங்கோ பறந்துகிட்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா சொன்னார், கபீரே, உன் மனசு ஒரு காட்டு குதிரை மாதிரி. அதை நீ கட்டுப்படுத்தலன்னா அது உன்னை தவறான பாதையில கொண்டு போயிடும். மனசை கட்டுப்படுத்த கற்றுக்கிட்டா நீ எங்க வேண்டுமானாலும் போகலாம். ஆனா கபீர் அந்த வார்த்தைகளை அவ்வளவா முக்கியமா எடுத்துக்கல. ஒரு நாள் அவன் அப்பா கபீரை ஒரு ஞான குருஜியிடம் கூட்டிக்கிட்டு போனார். அமைதியான முகம், ஆழமான பார்வை. குருஜி எல்லாத்தையும் அமைதியா கேட்டார். பிறகு குருஜி ஒரு தண்ணீர் நிரம்பிய கண்ணாடியை கபீரிடம் கொடுத்து சொன்னார், இந்த கண்ணாடியை பிடிச்சுக்கிட்டு என் தோட்டத்துக்கு சுற்றி வா. ஒரு துளி தண்ணீர் கூட சிந்தக்கூடாது. கபீருக்கு அது ரொம்ப சுலபமா தோன்றியது. ஆனா அவன் நடக்க ஆரம்பிச்சதும் பறவைகளின் சத்தம், விளையாடும் குழந்தைகள், அசையும் இலைகள். ஒவ்வொரு தடவையும் அவன் கவனம் திரும்பினப்போ தண்ணீர் சிந்திச்சு. திரும்பி வந்தப்போ கபீர் பார்த்தான், கண்ணாடி பாதி காலி. அவனோட முகத்துல வருத்தம். அப்போ குருஜி சொன்னார், கபீரே, இந்த கண்ணாடிதான் உன் இலக்கு. இதுக்குள்ள இருந்த தண்ணீர் உன் கவனம். சுற்றி இருக்கிற சத்தங்களும் கவனச்சிதறல்களும் இந்த உலகம். மனசை கட்டுப்படுத்தலன்னா இலக்கு அடையும் முன்னே எல்லாத்தையும் இழந்துருவோம். அந்த வார்த்தைகள் கபீரின் மனசுக்குள்ள ஆழமா போய் உட்கார்ந்தது. அந்த நாளிலிருந்து கபீர் மாற ஆரம்பிச்சான். அதிகாலையில எழுந்தான். மொபைல் பயன்படுத்துற நேரத்தை குறைத்தான். படிக்கும்போது முழு கவனத்தையும் கொடுத்தான். தினமும் சில நிமிஷம் தியானம் செய்தான். மனம் திரும்பினாலும் மறுபடியும் அதை இழுத்து கொண்டு வந்தான். நாட்கள் வாரங்களா மாறின. மெதுவா அவன் நினைவாற்றல் மேம்பட்டது. கவனம் அதிகரிச்சது. தன்னம்பிக்கை வளர்ந்தது. ஒரு வருடம் கழிச்சு தேசிய அளவுல ஒரு பெரிய போட்டி. நேரம் குறைவு, கேள்விகள் கடினம். பல மாணவர்கள் பதட்டப்பட்டாங்க. ஆனா கபீர் அவன் அமைதியா இருந்தான். ஒரு கேள்வி, ஒரு கவனம். கண்ணாடியை பிடிச்ச மாதிரி மனசையும் பிடிச்சுக்கிட்டான். போட்டி முடிஞ்சதும் முடிவுகள் வந்தது. வெற்றி கபீருக்கே. அங்கிருந்த எல்லாரும் கைத்தட்டினாங்க. குருஜி பெருமையோட சிரிச்சார். அந்த நாள் கபீர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டான். திறமையை விட, அதிர்ஷ்டத்தை விட, அறிவை விட மிகவும் சக்தி வாய்ந்தது கட்டுப்படுத்தப்பட்ட மனம். இந்த கதை உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஊக்கம் கொடுத்திருந்தா அதை விடாதீங்க. உங்க மனசை பயிற்சி செய்யுங்க. கவனத்தை வளர்த்துக்கோங்க. உங்க வெற்றியின் முதல் நாள் இன்றே ஆரம்பிக்கட்டும். இன்றே தொடங்குங்க.